Good morning, students. Welcome to Vetri and Vetri NEET Chemistry and chemistry simplified Tamil. நம்ம இந்த வீடியோவில் நீட்டுக்கான கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் லெசன்லேருந்து கார்பனைலை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். யூஸ்வலாக அந்த கார்பனைல் காம்பவுண்ட்ஸில் வெரி இம்பார்ட்டண்ட் பாயிண்ட் நீட்டுக்கு உரியது என்னென்னா, அந்த மெட்டல் கார்பனைல் இருக்குது இல்லைங்களா, that is call metal, அதனுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஜீரோ. அப்போ அதோடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஜீரோ அப்படிங்கிறதால அது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கும். அதுக்கடுத்தது வந்து இந்த நிக்கல் டெட்ரா கார்பனைல் அப்படின்னு நம்ம மான்ஸ் ப்ராசஸில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த காம்பவுண்டு தான் it is the coordination compound. இதில் நிக்கலுடைய ஆக்சிடேஷன் ஸ்டேட் ஜீரோ. இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க. இப்போ இந்த நிக்கலுக்கு நீ விபிடி தியரி எழுதும்போது என்ன பண்ணுவோன்னா, நிக்கல் அயன் கொபால்ட் நிக்கல் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டு, இருபத்தெட்டுனா three d eight four s two. அப்போ அந்த three d eight four s டூலேருந்து டூ எலக்ட்ரானை உள்ளே எடுத்துட்டோம்னா டென் எலக்ட்ரான்ஸை வச்சு முடிச்சிடுவேன். அப்போ உனக்கு என்ன ஹைபிரிடைசேஷன் கிடைக்குன்னா எஸ்பி த்ரீ. ஸோ அதனால் அந்த nickel tetra carbonyl S P three zero oxidation state tetrahedral நான்மிகியம். இப்போ இதை தாண்டி அந்த நாலேஜ் இம்பார்ட்டன்ட். இப்போ இதை தாண்டி இந்த இடத்துல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அணைவு சேர்மங்களில் அந்த நிக்கல் டெட்ரா கார்பனைல் அது மாதிரி இருக்கிற காம்பவுண்ட்ஸில் ஒரே ஒரு சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் இருக்குன்னா அதுக்கு பேர் வந்து மோனோ நியூக்ளியர் கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அணுக்கரு உள்ள கார்பனைல் சேர்மங்கள் அப்படிம்பாங்க. அப்போ அடுத்தது வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா M N two C O eight C O ten அப்படிங்கிற இதில் உனக்கு இரண்டு உலோகங்கள் இருந்ததுன்னா அதுக்கு பேர் பாலி நியூக்ளியர் கார்பனைல் காம்பவுண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு விதமான கிளாசிஃபிகேஷன், வகைப்படுத்துதல். இதை அடிப்படையாக கொண்டு கேள்விகள் வந்திருக்கிறது. ஒரு நாலு கார்பனைல் காம்பவுண்டை கொடுத்து எது வந்து ஒரு அணுக்கரு உள்ளது, எது பல அணுக்கருகள் உள்ளது அப்படின்னு கேள்விகள் ஆல்ரெடியே நமக்கு வந்துருச்சு. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா அதை பார்த்து கொள்ள வேண்டியதுதான். எது நிக்கல் டெட்ரா கார்பனைல், அதுக்கு அடுத்தது அயன் பென்டா கார்பனைல். இதிலெல்லாம் உனக்கு எத்தனை இருக்குன்னா ஒரே ஒரு கார்பனைல் காம்பவுண்டு, ஒரே ஒரு உலோகங்கள் தான் இருக்கிறது. ஸோ ஃபார்முலாவை நீ பார்த்தோம்னாவே போதும். சப்போஸ் இப்போ கீழே இப்போ பார்க்குற ஃபார்முலாவை பாருங்கள், அப்படியே அதில் தான் உனக்கு மெட்டல் ஆட்டம் எப்படி இருக்குன்னா ஒன்றுக்கு மேலே இருக்குது. ஒன்றுக்கு மேலே எம்என் டூ சிஓ இது மாதிரிலாம் இருக்கும் பொழுது அது என்னது, பாலி நியூக்ளியர் கார்பனைல் காம்பவுண்ட் இங்கிலீஷில் சொல்லுவாங்க. நான் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு திரும்ப திரும்ப சொல்லுவது என்னென்னா, நீ இங்கிலீஷ்க்கு வந்துட்டு ப்ராக்டிஸ்க்கு உங்களுக்கு இங்கிலீஷில் தான் கொஸ்டின் பேப்பர் அதிகமாக கிடைக்கும். நீ நீட்டு எம்டிஜியில் கெமிஸ்ட்ரி இருந்ததுன்னா அந்த புக்கை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. வேறு எதுக்கும் தலைய வேணாம். வேணால் தமிழ் மீடியத்தில் புக்கு கிடைக்காது.
அதனால் சொல்ல வருகிறேன், பாலி நியூக்ளியர் கார்பனைல் காம்பவுண்ட் என்றால் உலோகங்கள் அதிகமானது. அது தமிழில் நமக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா பல அணுக்கருகளை உள்ள கார்பனைல் சேர்மங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு நீ இங்கிலீஷில் வரத்துக்கு பயப்பட வேண்டாம். ஏனென்றால் இப்போதைக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நீட் கொஸ்டின் பேப்பர் எப்படி வந்ததுன்னா, ஒரு பாதி பக்கத்தில் இங்கிலீஷும் இன்னொரு பாதி பக்கத்தில் தமிழ் இருந்தது. அதனால் நீ வந்து நீ டிரான்ஸ்லேஷனை பற்றி பக்கத்தாலே ரெஃபர் பண்ணிக்கலாம். அதனால் இங்கிலீஷ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முன்னாடிலாம் வந்து இங்கிலீஷ் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு தாண்டி தான் தமிழ் வரும். இப்போ அப்படி கிடையாது, பேரலாக இருக்குது. அதனால் இங்கிலீஷ்க்கு வந்துடு. ஓகே, இப்போ உனக்கு இது என்ன சொல்லுது அப்படின்னா, இதில் என்ன வகைப்படுத்துதல் அப்படின்னா, உன்னுடைய கார்பனைல் சேர்மமானது இந்த இதில் என்னவா இருக்குன்னா டெர்மினலில் இருக்குது. அதை சொல்ல வராங்க. நிக்கல் டெட்ரா கார்பனைலில் உனக்கு முனையில் கார்பனைல் கார்பன் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. முனை என்றால் டெர்மினல். இப்போ அடுத்த சேர்மத்திலையும் பாருங்கள், அயன் பென்டா கார்பன்லையும் அதோடைய இது வந்து என்னவா இருக்கிறது, டெர்மினலில் இருக்குது. இதுக்கு அடுத்த சேர்மத்திலையும் உனக்கு வந்து டெர்மினலில் இருக்குது. ஆறு கார்பனில் இருக்குது, டெர்மினலில் இருக்கிறது. ஓகே, டெர்மினலில் இருக்கிறதால அதை என்ன சொல்லுகிற, முனை கார்பனைல் சேர்மங்கள் என்று வகைப்படுத்துகிறோம். இந்த மாதிரியான இது வரல அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தால், நீட்டு இருபது இருபத்தி நாலில் ரீ எக்ஸாம்னு ஒரு கொஸ்டின் நடத்துனாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரு கொஸ்டின். அதில் இதை பற்றின கேள்வி வந்திருக்கிறது. எது? பல படி பல முனை கார்பனைல் காம்பவுண்டா ஒரு தெருமுனை கார்பனைல் காம்பவுண்டா அப்படின்னு வந்திருக்கு. That is call what is it calls poly nuclear இது this is terminal carbonyl or the bridge carbonyl. Bridge கார்பனைலுக்கு என்ன பேருனா பால கார்பனைல். இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டு உலோகத்துக்கு நடுவில் ஒன்று ரெண்டு மூணு கார்பனைல் இருக்குது. இப்போ இந்த ஃபார்முலாவை கொடுத்துட்டு உனக்கு எத்தனை பால கார்பனைல் எத்தனை முனை கார்பனைல்னு கேட்பாங்க. இந்த ஃபார்முலாவில் மூணு வந்து பால கார்பனைல் இருக்குது, மூணு மூணு ஆறு வந்து முனை கார்பனைல் இருக்கிறது. ஸோ இது மாதிரியான கேள்விகள் இனி வரும். எஸ்பெஷலி நீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டெஃபினட்டாக இது வரும். பிள்ளைங்கன்னா அது வந்து தரோவாக ரெடி ஆகிறதுல நீங்கள் வந்து ரெடி ஆகிடுங்க. சிபிஎஸ்சி புக்கில் வந்து இருக்கிற ஸ்ட்ரக்சருக்கு நீ ரெடியானால் போதும். தமிழ்நாடு ஸ்டேட் போர்டில் எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அடுத்ததில் பாருங்கள், உலோக உலோக பிணைப்பு இருக்குது. அதாவது உலோக உலோக பாலத்தில் கார்பனைல் கிடையாது, உலோக உலோக பிணைப்பு மட்டும் உள்ளது. அதில் உலோக உலோக கா உலோக உலோக பால கார்பனைல் குரூப் இருக்குது. ஸோ இதனால் உனக்கு இது மாதிரியாக உனக்கு வித்தியாசப்படுத்தி கேள்விகள் இனி வரும் காலகட்டத்தில் நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொஸ்டின் வரும். அதனால் நீ ஒரு ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா அதை பற்றி எல்லாமே சொல்லிக்கோ. இது வந்து பாலிநியூக்ளியர், இது வந்து பிரிட்ஜு கார்பனைல் இருக்குது, இவ்வளோ டெர்மினல் இருக்குது, இவ்வளோ பாலி கார்பன் பால கார்பனைல் இருக்குது, மெட்டல் மெட்டல் உலோக கார்பனைல் இதில் இல்லை இல்லை அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ மெட்டல் மெட்டல் உலோகம் இருந்ததுன்னா பால கார்பனைல் இல்லை, பாலி பால கார்பனைல் இருந்ததுனால் மெட்டல் மெட்டல் உலோக பிணைப்பு இல்லை. இது மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உனக்கு கேள்விகள் வரும்பொழுது நீங்கள் அழகாக செய்யலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உனக்கு அடுத்த பக்கத்தில் இருபது இருபத்தி நாலு ரீ எக்ஸாமில் வந்த நீட் கொஸ்டின்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை பார்க்கலாம். ரீ எக்ஸாமில் வந்த நீட் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அடுத்த பக்கத்தில் வருதுமா. இது என்ன சொல்ல வரேன்னா அந்த இதுதான் என்னென்னா மூணு மூணு இது வந்து இப்போ அதாவது ஸ்ட்ரக்சர் நல்லா போட தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு நாலஞ்சு ஸ்ட்ரக்சர் தான் இருக்கும். அது இப்போ உன் புக்கில் இருக்கிறதே போதும். சிபிஎஸ்சி என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி கூட பண்ண வேண்டாம். உன் புக்கில் இருக்கிறத ஃபார்முலாவில் மனப்பாடம் பண்ணி, இன்னும் நான் என்ன சொல்லுவேன்னா இது படத்தை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிடு. எங்கே உன் மூளையில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோ, அப்போ உனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கேள்வியில் பாருங்கள், ஒரு ரெண்டு சேர்மம் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு சேர்மங்களில் உனக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுட்ருக்காங்க. ஒன்று வந்து உலோக கார்பனைல் இருக்கா, உலோக உலோக பிணைப்பு இருக்கா, இன்னொன்று முனை கார்பனைல் இருக்கா, இன்னொன்று பால கார்பனைல் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நான் அப்ரோச் பண்ணுறப்ப நான் ஃபஸ்ட்டு எப்படி அப்ரோ இப்போ ஒன்றுமே தெரியல, ஆனால் எக்ஸாம் ஹாலில் மாட்டிக்கிட்டோன்னா என்ன பண்ணலாம், அந்த ஆங்கிளில் இதை பார்த்தேன். அந்த ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா இந்த உலோகத்தோடைய ஆக்சிஜனேஷன் எண் வந்து ஜீரோ. அப்போ அப்படி பார்த்தோம்னா டி ஆப்ஷனில் இருக்குது. ஆனால் பார்த்தா அதாவது நாலாவதாக கொடுக்கப்பட்ட டியில் இருக்குது, பார்த்தா அது முக்கால்வாசி ஆப்ஷன்லையும் இருக்குது. அதாவது இதில் உலோகத்தில் ஆக்சிஜனேட்டர் ஜீரோங்கிறது குவைட் காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்போ அதை மட்டும் வச்சுட்டு நம்மளால் இதுக்கு ஆன்சர் பண்ணிவிட்டு நமக்கு வர முடியாது. அதுக்கு உனக்கு என்ன தெரியணும், அந்த நல்ல ஸ்ட்ரக்சர் அட்லீஸ்ட் ரெண்டுத்தில் ஒன்றாவது தெரியணும். ஒன்றுத்தில் தெரிஞ்சால் தான் நம்ம அதை வச்சு போட்டுக்கலாம். இதில் இதில் என்ன கொடுத்துருக்கோமோ ஓகே அதை பார்த்துக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, ஸோ இப்போ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா இந்த இதில் வந்து உனக்கு இன்னும் கார்பனில் இன்னும் ஒன் மோர் பாயிண்ட் இருக்குது. இன்னும் ஒன் மோர் பாயிண்ட் என்ன அப்படின்னா இந்த கா இந்த கொஸ்டினை அப்படியே பார்த்துக்கோங்க. இதை தாண்டி உனக்கு என்ன வரும் இந்த நீட்டில் கார்பனில் பொறுத்த அப்படின்னா உலோகத்தில் இருக்கிற ஃபில்டான டி ஆர்பிட்டலுக்கும் கார்பனில் இருக்கிற what is call unfilled P ஆர்பிட்டலுக்கும் நடுவில் உனக்கு பேக் பாண்டிங்னு ஒன்று நடக்கும். அந்த பேக் பாண்டிங்கை வச்சுட்டு தான் இந்த மெட்டல் கார்பனைல் ஸ்ட்ராங் பிணைப்பு வந்து வலுவாக இருக்கும். அந்த இதை வந்து நான் என்ன இதில் கொடுக்கல இந்த வீடியோவில். இதில் நான் இதை இதை மட்டும் தான் பால கார்பனைல், முனை கார்பனைல், பாலி நியூக்ளியர், மோனோ நியூக்ளியர் இதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். நான் அடுத்த ஒரு வீடியோ போடுறேன், அதில் மெட்டல் கார்பனை மட்டும் பற்றியும் அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிடுறேன். முடிஞ்சால் நான் இன்றைக்கி நைட் கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. எனக்கு வேணுங்கிறது ஃபுல்லாக நல்லா யூஸ் பண்ணிக்கோங்கம்மா. அது parallelly share with your friends. Okay, uh, you ask your friend also to share the quality questions. You need not uh, share simple question. Very whichever is found as a quality question you can share.
And give the support, then I will give with motivation, I give lot of the videos. இப்போ இந்த இதில் வந்து நம்ம மெட்டல் கார்பனிலை பற்றி எப்படி படிக்கணும்னு முடிச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து மெட்டல் கார்பனுடைய பேக் பாண்டிங், சினர்ஜிக் பாண்டிங், அதில் சிக்மா பிணைப்பு இருக்குது, அதில் பை பிணைப்பு இருக்குது. அது சம்மந்தமான கேள்விகளை நான் இந்த வருடம் எதிர்பார்க்குறேன். எனக்கு வந்து இந்த வாட்டி அது என்னமோ தெரியல, இந்த மெட்டல் கார்பனைல் மேலேயும் இதோடைய கோஆர்டினேஷன் காம்பவுண்ட் அப்ளிகேஷன் மேலேயும் ரொம்ப கண்ணாக இருக்குது. நீ இப்போ அப்ளிகேஷன் மேலே என்ன படிக்கிறோம் அப்படின்னா, அதில் மெயினாக வந்து அதில் வந்து லிகான் இருக்குது பார்த்தீங்களா, இது கேன்சருக்கு யூஸ் ஆகிற மெடிசன் ஒன்று கொடுப்பான் பாருங்கள், சிஸ் பிளான்டின் அப்படின்னு அந்த கொஸ்டினை கேட்குறாங்க. அதில் வர கொஸ்டின்கள் எப்படி இருக்கணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்னுடைய அடுத்த வீடியோவில் மெட்டல் கார்பனை பற்றியும் அப்ளிகேஷன் ஆஃப் the coordination காம்பவுண்ட்ஸை பற்றின வீடியோஸோட நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். Thank you. எனக்கு இன்னும் வந்து chemistry simplified Tamil தாண்டி வெற்றி அண்ட் வெற்றி நீட் கெமிஸ்ட்ரின்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட முந்நூறு வீடியோஸ் இருக்குது. எல்லாமே அந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் போட்ட வீடியோஸ் மோஸ்ட்லி இங்கிலீஷில் இருக்கும், அப்புறம் இங்கிலீஷும் தமிழும் கலந்த மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. அதுலேயும் ரொம்ப குவாலிட்டி கொஸ்டின்ஸு இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். எதுக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கணும்னா ஆர்கானிக் கெமிஸ்ட்ரிக்கு தான் ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கணும். ஓகேவா? Thank you students. With that I will stop.